தோல் திருமாவளவன் வந்து சிபிஎஸ்இ பள்ளி நடத்துறாருன்னு சொன்னா அவர் என்ன அதுக்கு விளக்கம் கொடுத்திருக்காரு? அந்த இடம் எங்கது, ஆனா ஸ்கூல் வேற ஆள் நடத்துறாங்க. எங்களுக்கு அந்த ஸ்கூல் நாங்க நடத்திக்க நடத்துறோம்னு சொன்னாங்க, நாங்க நடத்திக்கோன்னு சொல்லிட்டோம்.
பிள்ளை என்னோடது, அப்பா வேற ஒரு தாள் அப்படின்னு சொன்னா ஏத்துக்கிறீங்களா சார்?
இடம்
உதயநிதி ஸ்டாலின் ஏதாவது டீ கடையில வேலை பார்த்திருக்காரா?
எது
உதயநிதி ஸ்டாலின் ஏதாவது வந்து சூப்பர் மார்க்கெட்ல வந்து வேலை பார்த்தாரா?
இல்ல.
உதயநிதி ஸ்டாலின் வந்து வேற எங்கேயாவது போய் ஒரு பிடி சாரா இருந்தாரா? அவர் விளையாட்டுத்துறை அமைச்சர் ஆகிறதுக்கு சார் அவருக்கு முதல்ல விளையாட்டுத்துறை அமைச்சர் கொடுத்ததே தப்பு.
உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் ஒரு மேடையில பேசுறாரு, இந்திய நாங்க ஏத்து நம்ம ஏத்துக்கிட்டோம்னா தாய்மொழி தமிழ் அழிஞ்சிரும்ன்றாரு.
அது எப்படி சார் அழியும்? தாய் அழிஞ்சிருவாங்களா சார்? இப்ப நம்மள ஒரு தாய் பெத்து எடுக்கிறாங்க, அப்ப தாய் அழிஞ்சிருவாங்களா சார்? திராவிட முன்னேற்ற கழகத்துல இருக்க ஒரு அமைச்சரோட குழந்தைக்கோ இல்ல அமைச்சரோட ஒரு பேத்திக்கோ இரண்டாம் வகுப்பு படிக்கக்கூடிய ஒரு பேத்திக்கோ இந்த மாதிரி ஒரு நிகழ்வுகள் நடந்தால் திமுக வந்து அமைதியா இருக்குமா? மௌனம் சாதிக்கும்.
மாணவர்களுக்கு வந்து சுமையை ஏற்படுத்தும்ன்ற ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறாங்க.
உம்
இப்ப உங்களுடைய பார்வையில அது உண்மையிலே சுமையை ஏற்படுத்துதா?
இல்ல ஏற்படுத்தாது சார். இப்ப சிபிஎஸ்இ ஸ்கூல்ல படிக்கிறாங்களா சார், அந்த குழந்தைகளுக்கு எல்லாம் வந்து சுமை ஏற்படுத்தாதா? நான் கேட்கிறேன் உங்கள்கிட்ட.
சுமைன்றாங்க சார். ரெண்டு மொழி இன்னைக்கு குழந்தைகள் ரெண்டு மொழி படிக்கிறாங்க. அந்த சுமையை ஏன் அந்த குழந்தைகளை நீங்க போட்டு இல்ல திமுகவினர், ஆமா
சுமைன்னு சொல்றது ஃபுல்லா யாரு சார் சொல்றா? திமுகவினர் தானே சொல்றாங்க. பாஜகவினரோ இல்ல வந்து தமிழ்நாடு மக்களோ யாருமே சொல்லல. இல்ல திருமாவளவன் அவர் வந்து கூட்டணி கட்சி, திமுகவோட கூட்டணி கட்சியில இருக்காரு. திருமாவளவன் சாருமே பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்க, ஒரு சிபிஎஸ்சி ஸ்கூலுக்கு வந்து இடம் கொடுத்திருக்காரு. அவர் பேர்ல தான் அந்த இடமே இருக்கு, ரெக்கார்டு வெளியிட்டு இருக்காங்க. இன்னைக்கு வந்து தமிழக வெற்றி கழகம்னு சொல்ற விஜய் அவர்களும் பாத்தீங்கன்னா அவரும் அவர் பேர்ல வந்து ஜோசப் விஜய்ன்ற பேர்ல வந்து ஒரு சிபிஎஸ்சி ஸ்கூல் நடத்திக்கிட்டு இருக்காரு.
சிபிஎஸ்இ பள்ளி.
இன்னைக்கு திராவிட முன்னேற்ற கழகத்துல இருக்க எத்தனையோ நிர்வாகிகள் பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்க, அந்த சிபிஎஸ்சி ஸ்கூல் வந்து நடத்திட்டு தான் இருக்காங்க சார். இப்ப என்னன்னா அவங்க வேலைக்கு ஒரு பிரச்சனை வரையில அதை எதிர்க்க தான் செய்வாங்க.
அனைவருக்கும் வணக்கம். நம்முடன் பாஜகவின் மாநில நிர்வாகி திரு வீரமுத்து அவங்க வந்திருக்காங்க. வணக்கம் சார்.
வணக்கம்.
வணக்கம். இது வந்து மும்மொழி கொள்கை பத்தி வந்து பாத்தீங்கன்னா பரபரப்பா போயிட்டு இருக்கு தமிழக அரசியல்ல. ஆஹ் உங்களுடைய பார்வை இந்த மும்மொழி கொள்கையை பற்றி, அதாவது பாஜக வந்து மும்மொழி கொள்கையை வந்து ஆதரிக்குது, திமுக வந்து எதிர்க்குது. திமுக மட்டும் எதிர்க்கல, திமுக கூட்டணி கட்சிகளா இருக்கட்டும், எடப்பாடி பழனிசாமி தலைமையிலான அதிமுக இருக்கட்டும், விஜயா இருக்கட்டும், எல்லாமே ஒரு அணியில இருந்து மும்மொழி கொள்கையை எதிர்க்கிறாங்க. பாஜக தனித்து அதை ஆதரிக்குது. உங்களுடைய பார்வை ஒரு பாஜக நிர்வாகியாக மும்மொழி கொள்கை பற்றி உங்களுடைய பார்வை என்ன சார்?
திராவிட முன்னேற்ற கழகம் பாத்தீங்கன்னா எதை எதிர்க்கல ஃபர்ஸ்ட்.
ம் ஓகே ஓகே
இப்ப வந்து அவங்க வந்து விளம்பர அரசியல் பண்றாங்க, வீண அரசியலும் விளம்பர அரசியலும் பண்றாங்க.
ம்
தமிழக மக்களுக்கும் தமிழக இளைஞர்களுக்கும் என்ன தேவைன்றதே ஃபர்ஸ்ட் அவங்களுக்கு தெரியல. அவங்க குடும்பத்துக்கு என்னென்ன தேவை? ரோல்ஸ் ராய்ஸ் கார் தேவையா? ஒரு ரேஞ்ச் ரோவர் கார் தேவையா? இப்ப உதயநிதி ஸ்டாலின் அவர்கள், மாண்புமிகு விளையாட்டுத்துறை அமைச்சராக இருக்க உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் பாத்தீங்கன்னா எந்த கள போராட்டத்துல கலந்துக்கிட்டு அவர் அமைச்சரானாரு? எந்த அடித்தட்ட மக்களுக்காக இது கிடைக்கல, என் தட்டுல சாப்பாடு இருக்கு, பக்கத்துல இருக்கிற தட்டுல இருக்கவங்களுக்கு சாப்பாடு வேணும் அப்படின்றதுக்காண்டி போராட்டத்துல கலந்துக்கிட்டு அவர் ஜெயிலுக்கு போனாரா? அவருக்கு எதுக்காக ஒரு அமைச்சர் பதவி கொடுத்தாங்கன்றே முதல்ல ஒரு கேள்விக்குறிதான். அவருக்கு முதல்ல நீட்னா என்னன்னு தெரியுமான்னு எனக்கு தெரியல ஃபர்ஸ்ட்.
ம்
பேன் நீட் அப்படின்னு சொல்லி அவங்க ஒரு இது சொன்னாங்க. நான் என்ன சொல்றேன்னா பேன் டிஎம்கே, டிஎம்கேவை பேன் பண்ணாலே இந்த தமிழ்நாடு அடுத்த கட்டத்தை நோக்கி வளர்ந்து போயிருன்றது என்னோட கருத்து. இப்ப நீட்டை வச்சு அரசியல் பண்ணாங்க, அடுத்து எய்ம்ஸை வச்சு அரசியல் பண்ணாங்க. இப்ப எல்லாமே வந்து எய்ம்ஸ் வந்து இப்ப பாதி கட்டுமான பணி வந்து நடந்துருச்சு. சரி, அப்ப வந்து அவர் நல்ல ஒரு விளையாட்டுத்துறை அமைச்சரா இருந்தாருன்னா ஒரு இந்த மாதிரி எய்ம்ஸ் கட்டுறாங்க அப்படின்றதுக்கான ஒரு வீடியோ வெளியிட்டு இருக்கணும்ல. ஒத்த செங்கலை மட்டும் காமிச்சாரு, மத்ததுக்கு எதையுமே காமிக்கல. எனக்கு செங்கல்லாம் இறக்கி நிறைய பாதிக்கணும்
இல்ல சார், அவர் ஒத்த செங்கலை தூக்கி காமிச்சனால தானே கட்டுமான படியே நடந்துகிட்டு இருக்கு.
அப்படியெல்லாம் கிடையாது சார்.
ஆ.
எல்லாத்துக்கும் ஒரு ப்ராசஸ் இருக்குல்ல சார்.
ம்.
இப்ப நான் என்ன சொல்றேன், திமுக வந்து இந்த ரோட்ல இப்ப காலவாசல்ல வந்து பாலம் வரணும்னா அடுத்த நாள் காலையிலேயே பாலம் வந்துருமா?
ம்.
வராது இல்ல சார்.
இல்ல அடுத்த நாள் வர வேணாம், அடுத்த நாள் வர வேணாம் சார்.
அடிக்கல் நாட்டணும் கண்டிப்பா.
அதுக்காண்டி அடுத்த தலைமுறை வரையும் வெயிட் பண்ண முடியாதுல்ல நீங்க.
இல்ல சார், அடுத்த தலைமுறையெல்லாம் ஆகல இல்ல சார்.
ஆஹ் இல்ல இப்பயும் அடிக்கல் நாட்டி மூணு நாலு வருஷம் ஆச்சு, அதனால செங்கலை தூக்கு.
அடுத்த தலைமுறை சார், அது அவ்வளவு பெரிய ப்ராசஸ் சார்.
ஆஹ்
டெல்லிக்கு ஈக்குவலா ஒரு மதுரை, மதுரையில வந்து எய்ம்ஸ் வருதுன்னா அது எவ்வளவு பெரிய ப்ராசஸ், எவ்வளவு பெரிய ஸ்ட்ரக்சர்.
ம்.
இன்னைக்கு மதுரையில இருக்க ஜிஹெச் வந்து இவங்களால ஒழுங்குநிலைப்படுத்தி நடத்த முடியல சார்.
ம்.
தமிழ்நாடு அரசோட கையில தானே இருக்கு. தமிழ்நாடோட அரசு கையில தான் மதுரையோட மருத்துவமனை ஜிஹெச் வந்து கையில தான் இருக்கு. நம்ம ரெண்டு பேரும் இப்படியே டிராவல் பண்ணி போவோம். நீங்க லைவ் வீடியோஸ் எடுங்க, அங்க எவ்வளவு சுத்தமா இருக்குன்னு சொல்லி பார்ப்போம்.
ஓகே.
ஒரு பெட் நீட்டா இருக்கான்னு பார்ப்போம். இப்ப திமுகல இருந்து ஒருத்தவங்க அங்க அட்மிட் ஆகுறாங்கன்னா ஒரு போன் கால்ல திமுக கவுன்சிலர் போன் பண்ணி சொல்றாருன்னா அந்த பெட்டை மாத்தி போடுறாங்க. ரியாலிஸ்டிக்கா எல்லாமே நடக்குது. அது உங்களுக்கும் தெரியும், எனக்கும் தெரியும்.
இல்ல இப்ப இந்த மும்மொழி கொள்கைக்கு வாங்க.
மும்மொழி கல்விக் கொள்கையை வந்து எதனால வந்து திராவிட முன்னேற்ற கழகம் எதிர்க்குது அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, இப்ப திமுகல இருக்கவங்க எல்லாம் வந்து அதிகமா திமுகல ஒரு அமைச்சரா இருக்கவங்களோட குழந்தைகளா இருக்கட்டும், இல்ல திமுக நிர்வாகிகளோட குழந்தைகளா இருக்கட்டும், அவங்க எல்லாம் பாத்தீங்கன்னா ஒரு மொழிக்கு அடிஷனலா இன்னொரு மொழிகளை வந்து கத்துக்கிட்டு தான் இருக்காங்க.
ம்.
பிராக்டிக்கலா ஒரு விஷயம் பேசுவோம் சார். நான் வந்து ரெண்டு குழந்தைகளுக்கு வந்து ஒரு தகப்பன்ற முறையில நான் சொல்றேன்.
ம்.
இப்ப என்னோட ரெண்டு குழந்தைகளும் ஹிந்தி படிக்கணுமா, இங்கிலீஷ் படிக்கணுமா, தமிழ் படிக்கணுமா, இல்ல வேற மொழி படிக்கணுமான்றதை அதை நான் முடிவெடுக்கணும், என் குழந்தைகள் முடிவெடுக்கணும். இது வந்து ஒரு சுதந்திர நாடு. இப்ப நீங்க என்ன சாப்பிடணுன்றதை நீங்க தான் முடிவெடுக்கணும், நான் என்ன சாப்பிடணுன்றதை நான் தான் முடிவெடுக்கணும்.
ம்.
இவங்களுக்கு அரசியல் பண்றதுக்கு வேற வழி இல்லை சார்.
இல்ல சார், அதைத்தான் சொல்றாங்க. நான் என்ன படிக்கணும்னு நான் தான் முடிவு பண்ணணும், நீங்க ஹிந்தியை கொண்டு வந்து திணிக்காதேன்றாங்க.
ஹிந்தி யாருமே திணிக்கலையா சார்?
ம். இல்ல மும்மொழி கொள்கை எதுக்கு? ரெண்டு மொழி இருக்குல்ல சார், போதும், எதுக்கு மூன்று மொழி?
கண்டிப்பா சார். சார் இப்ப நான் வந்து ஒரு கம்பெனில எனக்கு வந்து டெல்லியில வேலை கிடைக்குது சார்.
ஓகே ஓகே.
நான் டெல்லிக்கு இங்க இருந்து பயணம் செஞ்சு போறேன்.
ம்.
என் குழந்தைக்கு வேலை கிடைக்குது, டெல்லிக்கு பயணம் செஞ்சு போறாங்க. அங்க வந்து தமிழ் மொழியவோ இங்கிலீஷ் மொழியவோ வச்சு அங்க வந்து ஃபுல்லா டிராவல் பண்ண முடியுமானா முடியாது.
ம்.
பிராக்டிக்கலா நம்ம பேசுவோம்.
அதான் சார், தேவைண்டா படிச்சுக்கோங்கன்றாங்க.
அது தே தேவைன்னா தான் எல்லாத்துக்கும் தேவை தானே சார் அது.
ஆ.
சார் இது டெல்லி எங்க சார் இருக்கு?
டெல்லி இந்தியால இருக்கு, இந்தியால இருக்கு, இந்தியால இருக்கு.
மும்பை எங்க சார் இருக்கு? தமிழ்நாடு எங்க சார் இருக்கு? அப்ப இந்தியால எல்லா பேரும் வந்து மும்மொழி கொள்கை கல்விக் கொள்கையை வந்து ஏத்துக்கிற போது தமிழ்நாட்டுல இருக்க மு க ஸ்டாலினோ உதயநிதி ஸ்டாலின் மட்டும் ஏன் சார் ஏத்துக்கிற கூடாது?
ம். ம்.
மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர் தான் மு க ஸ்டாலின் என்றால் அப்ப வந்து பாரத பிரதமர் நரேந்திர மோடியும் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர் தானே.
ஓகே. ம்.
இந்தியாவுல இருக்க அனைத்து மாணவர்களும் நல்லபடியா மும்மொழி கல்விக் கொள்கையை படிச்சு வரணும்னு நினைக்கிறாருல, ஏன் தமிழ்நாட்டுல இருக்கவங்க மட்டும் எதுக்குறாங்க சார்?
ம். இல்ல இப்ப வந்து பாத்தீங்கன்னா தாய்மொழி, அதாவது உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் ஒரு மேடையில பேசுறாரு, இந்திய நாங்க ஏத்து நம்ம ஏத்துக்கிட்டோம்னா தாய்மொழி தமிழ் அழிஞ்சிரும்ன்றாரு.
அது எப்படி சார் அழியும்?
ம்.
தாய் அழிஞ்சிருவாங்களா சார்? இப்ப நம்மள ஒரு தாய் பெத்து எடுக்கிறாங்க, அப்ப தாய் அழிஞ்சிருவாங்களா சார்?
ம். ம். சார், தாய் இருக்கும்போது வேற ஒரு தாய் எதுக்குன்றாங்களா? அதான் நான் மொழி ஒரு நீங்க தமிழ் இருக்குப்பா, ஆங்கிலம் இருக்கு, எதுக்கு ஹிந்தி?
அத்தியாவசிய தேவை சார், அத்தியாவசிய தேவை.
ம்.
இன்னைக்கு அது வந்து எல்லா ஸ்கூல்ஸ்ல இருக்க குழந்தை
அது சுமைன்றாங்க சார். ரெண்டு மொழி இன்னைக்கு குழந்தைகள் ரெண்டு மொழி படிக்கிறாங்க. அந்த சுமையை ஏன் அந்த குழந்தைகளை நீங்க போட்டு ம்.
சுமைன்னு சொல்றது ஃபுல்லா யாரு சார் சொல்றா?
இல்ல திமுகவினர்.
திமுகவினர் தானே சொல்றாங்க.
ஆமா.
பாஜகவினரோ இல்ல வந்து தமிழ்நாடு மக்களோ யாருமே சொல்லல. இல்ல
ம். இல்ல தமிழ்நாடு மக்கள் கோலம் போட்டு எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காங்கல்ல.
அது ஃபுல்லா திமுக அவங்க வந்து வீட்டுல இருக்கவங்க வந்து கோலம் போட்டிருப்பாங்க சார். தமிழ்நாடு மக்கள் யாரும் கோலம் போடல சார்.
இல்ல சார், நீங்க நீங்க பாத்தீங்கன்னா நீங்க சொல்றீங்க பாஜக ஒரு கட்சி தான் வந்து இன்னைக்கு மும்மொழி கொள்கையை வந்து ஆதரிக்குது.
ம்
இன்னைக்கு நாம் தமிழர் சீமானா இருக்கட்டும், தவெக விஜயா இருக்கட்டும், எடப்பாடி பழனிசாமி ஏடிஎம்கே இருக்கட்டும், திமுக கூட்டணி, இப்படி எல்லா அரசியல் கட்சிகளும் காங்கிரஸ் உட்பட எல்லா அரசியல் கட்சியும் எதிர்க்குது.
ம் சார் நான் சிம்பிளா ஒரு விஷயம் சொல்றேன் சார்.
சொல்லுங்க.
மது நாட்டுக்கும் வீட்டுக்கும் கேடுன்னு சொல்றீங்க.
ஆமா,
குடிச்சிட்டு வரவன முக்குல நின்று போலீஸே பிடிக்கிறீங்க, சரிங்களா?
படிக்கிறேன்.
அதை வந்து முதல்வர் ஸ்டாலினும் குடிக்காதீங்க யாருன்னு சொல்றாரு.
ம்.
அந்த மது ஆலைகளை நடத்துறது யார் சார்?
எல்லா கட்சிக்காரங்களும் நடத்துறாங்க.
திமுக தான் சார் நடத்துறாங்க.
இல்ல திமுகவும் நடக்குது.
எல்லா கட்சிக்காரங்களும் நடத்துறாங்கன்னா பிஜேபி காரங்க நடத்துறத காமிங்க சார்.
இல்ல இல்ல திமுகவும் நடக்குது.
திமுக தான் சார் நடத்துறாங்க.
சரி சரி சரி,
முக்காவாசி பேர் திமுக தான் அதை நடத்துறாங்க.
ஓகே.
இன்னொன்னு என்னன்னா, இந்த சிபிஎஸ்சி ஸ்கூல்ஸ் பாத்தீங்கன்னா ரெக்கார்ட்ஸோட எங்க மாநில தலைவர் அண்ணாமலை அண்ணா வந்து வெளியிட்டு இருக்காங்க.
ம்.
ரெக்கார்டோட வெளியிட்டு இருக்காங்க. திருமாவளவன் அவர் வந்து கூட்டணி கட்சி, திமுகவோட கூட்டணி கட்சியில இருக்காரு.
ம்.
திருமாவளவன் சாருமே பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்க, ஒரு சிபிஎஸ்சி ஸ்கூலுக்கு வந்து இடம் கொடுத்திருக்காரு.
ம்.
அவர் பேர்ல தான் அந்த இடமே இருக்கு, ரெக்கார்டு வெளியிட்டு இருக்காங்க.
ம்.
இன்னைக்கு வந்து தமிழக வெற்றி கழகம்னு சொல்ற விஜய் அவர்களும் பாத்தீங்கன்னா அவரும் அவர் பேர்ல வந்து ஜோசப் விஜய்ன்ற பேர்ல வந்து ஒரு சிபிஎஸ்சி ஸ்கூல் நடத்திக்கிட்டு இருக்காரு.
ம். சிபிஎஸ்சி பள்ளி. ம்.
இன்னைக்கு திராவிட முன்னேற்ற கழகத்துல இருக்க எத்தனையோ நிர்வாகிகள் பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்க, அந்த சிபிஎஸ்சி ஸ்கூல் வந்து நடத்திட்டு தான் இருக்காங்க சார்.
ம்.
இப்ப என்னன்னா, அவங்க வேலைக்கு ஒரு பிரச்சனை வரையில அதை எதிர்க்க தான் செய்வாங்க.
ம்.
திமுக வந்து என்ன நினைக்குதுன்னா, இது வந்து ஒரு மன்னராட்சி மாதிரி, வெள்ளைக்காரன்ட்ட இருந்து நாட்டை புடுங்கி கொள்ளக்காரன் தமிழ்நாட்டை ஆள்ற முதல்வர் ஸ்டாலின் வந்து நம்ம தமிழ்நாட்டை கையில கொடுத்துட்டு போயிட்டாங்க.
ம்.
இப்ப ஸ்டாலின் என்னன்னா அவர் எடுக்கிறதா முடிவு. தமிழ்நாடு மக்கள் காலையில பழைய கஞ்சி தான் சாப்பிடணும், தமிழ்நாடு மக்கள் மதியம் பாத்தீங்கன்னா சுடுசோறு தான் சாப்பிடணும், தமிழ்நாடு மக்கள் நைட்டு பாத்தீங்கன்னா சப்பாத்தி மட்டும் தான் சாப்பிடணும்.
ம்.
நாங்க என்ன சார் வந்து அடிமையா சார் எல்லாத்துக்கும்? இல்ல தமிழ்நாடோட முதல்வர்னா நாங்க அடிமையா சார்?
ம். இல்ல சார், இப்ப நீங்க தோல் திருமாவளவன் வந்து சிபிஎஸ்சி பள்ளி நடத்துறாருன்னு சொன்னா அவர் என்ன அதுக்கு விளக்கம் கொடுத்திருக்காரு? அந்த இடம் எங்கது, ஆனா ஸ்கூல் வேற ஆள் நடத்துறாங்க. எங்களுக்கு அந்த ஸ்கூல் நாங்க நடத்திக்க நடத்துறோம்னு சொன்னாங்க, நாங்க நடத்திக்கோன்னு சொல்லிட்டோம்.
பிள்ளை என்னோடது, அப்பா வேற ஒரு தாள் அப்படின்னு சொன்னா ஏத்துக்கிறீங்களா சார்?
இடம்
பிள்ளை என்னோடது, அதோட பே அப்பா வந்து வேற இன்னொருத்தவர் அப்படின்னு சொன்னா ஏத்துக்கிற முடியுமா?
இல்ல இல்ல ம்.
அவரோட பேர்ல தான் அந்த ஸ்கூலே நடக்குது.
நம்ம சேர்மன் அவர் தான்.
ஆஹ் அவர் தானே சார் சேர்மேனு.
ம்.
அப்போ வந்து வெளி உலகத்துக்கு ஒரு நாடகம், அங்க உள்ள இருக்கிறதுக்கு ஒரு நாடகமா சார்? ஏன் சார் இவ்வளவு தமிழ் தேசிய தமிழ் தேசியத்தை பேசுற திருமாவளவன் சார் வந்து இந்த கூட்டணி கட்சியில இருக்காருல்ல, தன்னோட தன்னோட சமூகத்தை சார்ந்த குழந்தைகளும் ஒரு மும்மொழிகளை படிச்சு நல்ல அடுத்த மாநிலங்கள்ல போய் ஆட்சி செய்யட்டும்.
ம். ம்.
இப்ப நான் என்ன சொல்றேன், நான் வந்து ஒரு எம்பி கேண்டிடேட்டா நாளைக்கு நான் ஆகுறேன் சார்.
ம்.
தமிழ்நாட்டுல பிறந்த ஒரு சாதாரண குடிமகனா இருக்க எல்லா பேருமே எனக்கு எல்முருகன் எடுத்துக்கோங்க.
ம்.
எல்முருகன்றவர் பாத்தீங்கன்னா இன்னைக்கு ஒரு மத்திய இணையமைச்சரா இருக்காரு.
ஆமா.
பிஜேபியில இது சாத்தியம், இது வந்து சாத்தியம்.
ம்.
திமுகல ஒரு சாதாரண பின்புலத்துல பிறந்த குடும்பத்துல பிறந்த யாராவது ஒருத்தர் வந்து முதல்வர் ஆக முடியுமா சார்?
ம். சார் அமைச்சராயிருக்காங்களா? ஆ ராசா வந்து மத்திய அமைச்சரா சார் அது கட்சி தொண்டர்கள் ஏத்துக்கணும் சார்.
முதல்வர் ஆக முடியுமா சார்? துணை முதல்வர் ஆக முடியுமா சார்?
அவங்க அவங்க கட்சிக்கு இல்ல சார், அவங்க கட்சிக்குன்னு ஒரு புரோட்டோகால் இருக்கும்ல, சட்ட விதிமுறைகள் இருக்கும்ல.
கட்சி தொண்டர்கள் ஆக முடியுமா சார்? ம் இப்படியே நீங்க கொத்தடிமைகளாவே எங்களை வச்சிருப்பீங்க.
ஆ. இல்ல சார், திறமை இருந்தா வாங்க, திறமை இருந்தா கட்சி தொண்டர்கள் அடுத்த தலைவர் உதயநிதி தான் ஏத்துக்கிட்டாங்க, அதுக்கடுத்து இன்பம் இன்ப நீதி தான் அவங்க ஏத்துக்கிறாங்க சார்.
ம் ம் ம்
உங்களுக்கு என்ன சார், அவங்க கட்சி தொண்டர்கள் ஏத்துக்கிறாங்க சார்,
அவங்க ஏத்துக்கிட்டாங்கன்னா சார், யார் சார் ஏத்துக்கிட்டா? தொண்டர்கள் ஏத்துக்கிட்டாருன்னு சொல்றேன்.
தொண்டர்கள் ஏத்துக்கிட்டாங்களா சார்?
தொண்டர்கள்னா யாரு சார்?
யாரு?
திமுகவோட தொண்டர்களை சொல்றீங்களா?
ஆமா சார், திமுக தொண்டர்கள் சார்.
திமுக தொண்டர்கள்னாலதான் வந்து முதலமைச்சர் ஸ்டாலின் ஆனாரா சார்?
ஆம், யாரு? இல்ல சார், இல்ல இல்ல கட்சி இப்ப வந்து பாஜகல யார் தலைவராகணும்னு மக்கள் முடிவு பண்ண முடியும் சார், அந்த கட்சி தான் முடிவு பண்ண முடியும்.
மக்கள் ஓட்டு போடாம ஸ்டாலின் முதலமைச்சர் ஆயிட்டாரா சார்?
அது மாதிரியா திமுகல யார் தலைவராகணும்னு அந்த கட்சி தான் சார் முடிவு பண்ணும்.
ஓ, இது உங்களுக்கே சிரிப்பு வரலாம்.
இது சொல்
இப்ப பாரதிய ஜனதா பாரதிய ஜனதா கட்சியில ஒரு சாதாரண ஒரு குக்கிராமத்துல பிறந்த ஒரு குடிமகனும் ஒரு பாரத பிரதமரா வந்து நரேந்திர மோடி மாதிரி ஆகலான்றதுக்கு வந்து விதிவிலக்கா அவரே ஆயிருக்காரு.
ம். ம்.
சாதாரண ஒரு டீ கடையில ஒர்க் பண்ணவர் உதயநிதி ஸ்டாலின் ஏதாவது டீ கடையில வேலை பார்த்திருக்காரா?
ம். எது?
உதயநிதி ஸ்டாலின் ஏதாவது வந்து சூப்பர் மார்க்கெட்ல வந்து வேலை பார்த்தாரா?
இல்ல.
உதயநிதி ஸ்டாலின் வந்து வேற எங்கேயாவது போய் ஒரு பிடி சாரா இருந்தாரா? அவர் விளையாட்டுத்துறை அமைச்சர் ஆகிறதுக்கு சார் அவருக்கு முதல்ல விளையாட்டுத்துறை அமைச்சர் கொடுத்ததே தப்பு. ரெண்டாவது அவர் வந்து துணை முதலமைச்சர் கை பதவி கொடுத்ததே தப்பு. என்ன இப்ப தமிழ்நாடு எப்படி இருக்குன்னா புரளி வித்த காமிக்கிறவங்க கிட்ட வந்து நாடை கொடுத்து எங்கெல்லாம் வந்து விளையாட்டு காமிச்சுக்கிட்டு இருக்காங்க.
ம்.
அதான் நடந்துட்டு இருக்கு.
சரிங்க சார். இப்ப மும்மொழி கொள்கை இருக்கு இல்லையா?
ம்
இப்ப வந்து பாத்தீங்கன்னா மாணவர்கள் அவங்க சொல்றது இதுதான், மாணவர்களுக்கு வந்து சுமையை ஏற்படுத்தும்ன்ற ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறாங்க.
ம்
இப்ப உங்களுடைய பார்வையில அது உண்மையிலே சுமையை ஏற்படுத்துதா?
இல்ல ஏற்படுத்தாது சார்.
ம்.
இப்ப சிபிஎஸ்சி ஸ்கூல்ல படிக்கிறாங்களா சார், அந்த குழந்தைகளுக்கு எல்லாம் வந்து சுமை ஏற்படுத்தாதா?
ம்.
நான் கேட்கிறேன் உங்கள்கிட்ட.
ம்.
அந்த ஸ்கூல்ல எல்லாம் வந்து ஹிந்தி படிக்கிறாங்களா, அவங்களுக்கு எல்லாம் வந்து சுமையை ஏற்படுத்தாதா? ஏன் கவர்மெண்ட் ஸ்கூல்ல படிக்கிற குழந்தைகளுக்கு மட்டும்தான் சார்? நான் இப்ப என்ன சொல்றேன், இந்த மும்மொழி கல்விக் கொள்கையை எதிர்க்கிறது வந்து திராவிட முன்னேற்ற கழகம் எதிர்க்குது.
ம்.
தமிழ்நாட்டுல வந்து வேற பிரச்சனையே இல்லையா? ஒரு நாள்ல பதினேழு பேத்துக்கு வந்து பாலியல் வன்கொடுமை வந்து நிகழ்த்தப்பட்டிருக்கு. அதெல்லாம் பிரச்சனை கிடையாதா? கவர்மெண்ட் ஸ்கூல்ல இருக்க டீச்சர் வந்து இரண்டாம் வகுப்பு படிக்கும் ஒரு மாணவியை வந்து பாலியல் துன்புறுத்தலுக்கு ஆளாக்கப்பட்டிருக்காங்க. அது உங்க பிரச்சனை கிடையாதா
சார்? யா இது தமிழ்நாட்டுல எங் அங்கங்க நடக்கும் சட்டம் ஒழுங்கு பிரச்சனைக்கோ பாலி அதுக்கு எப்படி சார் ஆட்சியில இருக்கிறவங்க பொறுப்பேற்க முடியும்?
சார்?
அதுல
போலீஸ் துறைக்குன்னு ஒரு தனி அமைச்சகம் இருக்கா சார்?
அதான் சார், அது இரு இரும்பு கரம் கொண்டு ஒடு ஒடுக்கிட்டு தானே இருக்காங்க.
இரும்பு கரம் கொண்டு எங்க சார் ஒடுக்குறாங்க?
ஆ.
இரும்பு கரம் கொண்டு மக்களை தான் சார் ஒடுக்குறாங்க.
இல்ல சார், அங்கங்க நடக்கிற குற்றவாளிகளை கைது பண்றாங்க, சிறையில் அடைக்கிறாங்க, தண்டனை வாங்கி தராங்க. அது நிகழ்வு நடந்துகிட்டு தானே இருக்கு தமிழ்நாட்டுல.
திராவிட முன்னேற்ற கழகத்துல இருக்க ஒரு அமைச்சரோட குழந்தைக்கோ இல்ல அமைச்சரோட ஒரு பேத்திக்கோ இரண்டாம் வகுப்பு படிக்கக்கூடிய ஒரு பேத்திக்கோ இந்த மாதிரி ஒரு நிகழ்வு நடந்தால் திமுக வந்து அமைதியா இருக்குமா?
ஆ. ம்.
மௌனம் சாதிக்குமா?
இல்ல, சட்டம் கடமையை செஞ்சுக்கிட்டு தானே சார்.
சட்டம் என்ன சார் கடமையை செஞ்சுக்கிட்டு இருக்கு சார்?
இல்ல அரெஸ்ட் பண்றாங்கல்ல குற்றவாளிகளை.
அதிகமான சட் சார் எங்க சார் குற்றம் குற்றங்களை வந்து என்ன சார் தடுத்திருக்காங்க?
ஆ.
இன்னைக்கு பெத்தமட்ட ஃபைன்ல ஆரம்பிச்சு, கஞ்சால ஆரம்பிச்சு, சாராயத்துல இன்னைக்கு எதனால பிரச்சனை நமக்கு ஆரம்பிக்குது? சாராயத்தினால ஆரம்பிக்குது, கஞ்சானால ஆரம்பிக்குது.
ம்.
மெத்தப்பட்ட ஃபைன்ற ஒரு நாங்க கேள்விப்படாத ட்ரக்ஸ் எல்லாம் வந்து இன்னைக்கு தமிழகத்துக்குள்ள வர்றதுக்கு வந்து வழிவகுத்திருக்காங்கன்னா அது வந்து ஆட்சி சரியில்லை சார். சார் ஒரு குடும்பத்துல வந்து தகப்பன் சரியா இருந்தால்தான் மனைவி சரியா இருப்பாங்க, ரெண்டு குழந்தைகள் சரியா இருப்பாங்க. நம்ம நாட்டுல வந்து பாரத பிரதமர் நரேந்திர மோடி சரியா இருந்தாதான் நாடு நல்லா இருக்கும் இந்தியா. தமிழ்நாட்டுல வந்து இப்ப இருக்க ஸ்டாலின் சரியா இருந்தாதான் தமிழ்நாடு வந்து சரியா இருக்கும். ராணுவம் இந்தியாவிலேயே உலக நாடுகள்லாம் இன்னைக்கு திரும்பி பார்க்கக்கூடிய ஒரு இடத்துல வந்து ராணுவம் அவ்வளவு ஸ்ட்ராங்கா இருக்குன்னா அது காரணம் பாரத பிரதமர் நரேந்திர மோடி. தமிழ்நாடை கேவலமா பார்க்கக்கூடிய நிலைக்கு தள்ளியிருக்காங்கன்னா அதுக்கு வந்து பொம்மை முதலமைச்சர் தான் சொல்ல சொல்லணும். பொம்மை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் தான் சார்.
ரொம்ப நன்றி சார்.
நன்றி சார்.